ஹலோ, இங்கே பாருங்க, இது பாருங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் கீரைங்க. எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஷேடு பாருங்கள், மயிலுக்குள்ளது அமைப்பில் இருக்கிறதுனால இது மயில் கீரைன்னு வந்தது. இந்த இலைகள் பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து ஹைட்டாக இருக்குது. இது பாருங்கள், நான் சாதாரண ஒரு எண்ணெய் பாருங்கள், ஒரு சின்ன பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. ஒரு அரிய வகை கீரைங்க இது. இயற்கை சத்து அதிகமாக இருக்குங்க. அது தவிர ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணுங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும், இயற்கை சக்தி அதிகமாக இருக்குங்க. மாதவிடா பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிட வேண்டியதுங்க. இதில் விட்டமின் குறைபாடை வந்து தீர்க்குங்க இது. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று குட்டியாக வச்சுருக்கேன். வளர்ப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக தாங்க வளரும். மற்ற